தியாகேந்திரன் வாமதேவன் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்த ஆயத்தம். பணத்திற்கு பெறுமதி இல்லை என கூறி தவறான உதாரணத்தை காட்டியதன் விபரீதம் ஆரியகுளம் போன்ற பல்வேறு சமூக சேவைகளை பாராட்டி பிரபல சட்டத்தரணிகள் களம் காணுவார்கள். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. கடந்த மாதம் யாழ்ப்பாணம் நல்லூர் நாவலர் வீதியில் தியாகேந்திரன் வாமதேவன் என்ற வர்த்தகர் பல்வேறு உதவிகளை மக்களுக்கு வழங்கினார். பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அந்த உதவிகளை பெற்றுக்கொண்டார்கள். அந்த உதவி திட்டங்களை ப்ரொமோஷன் செய்வதாக கூறி பல யூடியூபர்கள் களத்தில் நின்றார்கள். அவ்வாறு நின்ற யூடியூபர்களில் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான யூடியூப்பில் வெளியான காட்சி பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக பணத்திற்கு பெறுமதி இல்லை, இது வெறும் தாள் என்று கூறி அதற்கு ஒரு உதாரணத்தை கூற முனைந்த தியாகேந்திரன் வாமதேவன் தன்னுடைய பொக்கெட்டுக்குள் இருந்த பணத்தை எடுத்து போட்டு அதை காலில் மிதித்தார். இந்த வீடியோ காட்சிகள் செய்திகளாக வெளிவர ஆரம்பித்தன. பல்வேறு சமூக ஊடகங்களில் இதனுடைய வைரல் ஆரம்பமானது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்கள், விமர்சனங்கள் உருவானது. குறிப்பாக பணத்தினுடைய பெறுமதி தெரியாமல் இவர் இவ்வாறான விடயங்களில் ஈடுபடுகின்றார், இது ஒரு கோமாளி கூத்து போன்ற பல்வேறு விமர்சனங்களில் ஒரு கட்டத்தில் சட்ட ரீதியிலான பிரச்சனை தொடர்பில் சிலர் பேச ஆரம்பித்தனர். அதனுடைய அடுத்த கட்டமாக போலீஸ் விசாரணை எப்பொழுது, மத்திய வங்கி இது தொடர்பில் என்ன இதற்கு மேல் கூறியிருக்கின்றது போன்ற விடயங்கள் பேச ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐம்பத்தி எட்டாம் இலக்க நிதி சட்டத்தின் அடிப்படையில் வேண்டுமென்றே இலங்கை நாணயத்தாள்களை சேதப்படுத்துவது ஒரு குற்றம். அந்த குற்றத்திற்காக இரண்டரை கோடி ரூபாய் அபராதம் அல்லது மூன்று வருட கால சிறை தண்டனை வழங்கக்கூடிய குற்றமாக சட்டத்தில் இருப்பதாக மத்திய வங்கி மார்ச் மாதம் ஒரு ஊடக அறிக்கை வெளியிட்டிருந்தது. அதனை மேற்கோள் காட்டி இந்த விடயம் ஒப்பீடு செய்யப்பட்டது. இந்த விடயத்தின் விபரீதம் என்பது தொடர்ச்சியாக கண்டன குரல்களாக மாற ஆரம்பித்தது. அது ஒரு கட்டத்தில் தியாகேந்திரன் வாமதேவன் மீதான வன்மமாகவும் விமர்சனங்களாகவும் மாறியது. இவர் உதவி செய்வதே தவறு, இவர் எவ்வாறு வீதியை மறைத்து உதவி செய்ய முடியும், இவர் உதவி செய்வது போதாது, இவருடைய உதவியினால் சோம்பேறித்தனம் ஊக்குவிக்கப்படுகின்றது போன்ற பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. எனினும் அந்த உதவி தேவைப்படுவோர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள், அந்த உதவியை பெற்றுக்கொள்வோர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள். இலங்கையின் பல பாகங்களிலும் இவருடைய உதவிகள் இருக்கின்றது. யாழ்ப்பாணம் ஆரியகுல மீள் கட்டமைப்புக்கு தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்திருந்தார். அதே போன்று வறுமையில் இருப்பவர்கள், பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருப்பவர்களுக்கு இவர் பல்வேறு உதவிகளை மேற்கொள்கின்றார். சுகாதாரம், கல்வி என பல்வேறு வழிகளில் இவருடைய உதவி நீண்டு கொண்டே சென்றிருக்கின்றது. வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு பணிபுரிந்து அங்கு உயிரிழக்கின்றவர்களுக்கு அல்லது மேலைத்த நாடுகளுக்கு சென்று இடைநடுவில் உயிரிழந்தவர்களுடைய உடலங்களை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கும் இவர் தன்னுடைய பணத்தை கொடுத்திருக்கின்றார். கொரோனா நிதிக்கு பணம் கொடுத்திருக்கின்றார். போலீஸ் நிலையம் மற்றும் போலீஸ் சார்ந்த கட்டமைப்புகளுக்கு, இராணுவம் சார்ந்த கட்டமைப்புகளுக்கு, இராணுவம் சார்ந்த கட்டமைப்புகளால் மேற்கொள்ளப்படுகின்ற உதவிகளுக்கு இவர் தன்னுடைய பணத்தை நன்கொடையாக வழங்கியிருக்கின்றார். பல வீட்டு திட்டங்களை வழங்கியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு அரசியல் சார்ந்த ரீதியிலும் இவர் மீதான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. இதற்கு முன்னர் இவரால் மேற்கொள்ளப்பட்டது என்று கூறப்படுகின்ற சில விடயங்கள் தொடர்பிலும் சர்ச்சையான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. எனினும் அது தொடர்பிலான ஆதாரங்கள் என்பது மிகப்பெரிய அளவில் வெளியாகி இருக்கவில்லை. குற்றச்சாட்டுகளாகவே அந்த குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த பணத்தினை காலால் மிதித்த சம்பவத்துக்கு பின்னர் இவர் வெளிநாடு ஒன்றுக்கு சென்று அங்கிருந்து மீண்டும் தாயகத்துக்கு திரும்பியிருந்தார். தற்பொழுது அவர் மீது நாணயத்தாள்களை சேதப்படுத்தியமை தொடர்பான சமூக ஊடகங்களில் வெளியான காட்சி தொடர்பில் போலீசாரினால் விசாரணை ஒன்று மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலம் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே நேரம் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அது தொடர்பில் பல்வேறு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. தியாகேந்திரன் வாமதேவன் தியாகி என்ற அடைமொழியுடன் அழைக்கப்படுகின்ற ஒரு வர்த்தகர். இவர் பல கோடிக்கணக்கிலான பணத்தினை உதவி செய்திருக்கின்றார் பொதுமக்களுக்கு, ஏழைகளுக்கு, அதே போன்று அரசியல் கட்சிகளுக்கும் நன்கொடையாக அளித்திருக்கின்றார். சமூக சேவை அமைப்புகளுக்கும் இவருடைய நன்கொடைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவர் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டால் அல்லது இவர் நீதிமன்றத்தில் முற்படுத்துகின்ற பொழுது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பிரபல்ய சட்டத்தரணிகள் இவர் சார்பாக நீதிமன்றத்தில் முற்படுவார்கள் என்று எதிர்வு கூறப்படுகின்றது. குறிப்பாக இவர் பணத்தினை வேண்டுமென்றே மிதித்தார் என்ற குற்றச்சாட்டின் பொழுது இவர் பணத்திற்கு பெறுமதி இல்லை என்று கூறு அதற்கு ஒரு உதாரணத்தை காட்ட முற்பட்ட வேளை அதனுடைய விபரீதத்தை இவர் அறிந்து கொள்ளாமல் இவருடைய நோக்கம் பணத்தினை சேதப்படுத்துவது கிடையாது, மக்களுக்கு பணத்தினுடைய பெறுமதி மிக பெரிய ஒரு விடயமாக இருக்கின்றது, ஆனால் அந்த பணம் பலருக்கு தேவைப்படுகின்றது என்ற ஒரு நல்ல செய்தியை தான் கூற வந்தார். எனினும் இவர் காட்டிய உதாரணம் என்பது சட்டத்தை மீறுகின்ற ஒரு நடவடிக்கையாக இருந்தாலும் இவர் வேண்டுமென்றே அந்த குற்றத்தை புரியவில்லை. ஆகவே இவருக்கு ஒரு எச்சரிக்கையுடனோ அல்லது சிறிய தொகை அபராதத்தினோ விடுவிக்குமாறு நீதிமன்றத்தை கோருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் நீதிமன்றம் அந்த இடத்தில் எவ்வாறான முடிவை எடுக்கும் என்பது தொடர்பில் எதிர்காலத்தில் நீதிமன்ற தீர்ப்பின் பொழுதுதான் அந்த விடயங்கள் தெரிய வரும். அதே போன்று இந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவாக அல்லது ஒரு உச்சக்கட்ட தீர்வாக இந்த போலீஸ் விசாரணையையும் நீதிமன்ற நடவடிக்கையையும் பார்க்க முடியும். குறிப்பாக இவருக்கு போலீஸ், இராணுவம், அரசாங்கத்தின் அதி உச்ச செல்வாக்கு இருக்கின்ற நபராக கருதப்படுகின்றார். ஆகவே இந்த விடயங்களில் போலீசார் நடவடிக்கைகள் எடுக்க மாட்டார்கள் என்ற ரீதியில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. அதற்கு ஆதாரமாக இவர் அரசாங்கத்திற்கு கொடுத்த நன்கொடைகள், போலீஸ் மற்றும் இராணுவத்துடன் இவர் இணைந்து மேற்கொண்ட உதவி திட்டங்கள் குறிப்பிடப்பட்டது. தற்பொழுது இந்த விசாரணை முன்னெடுக்கப்பட்டு இவர் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதன் ஊடாக இந்த விடயங்கள் அனைத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்றது. இவ்வாறு இந்த விடயம் கையாளப்படாமல் வேறு சில தனிநபர்களினால் இந்த காணொலிகளுடன் தனிப்பட்ட முறைப்பாடுகள் போலீஸ் தலைமையகத்துக்கோ அல்லது மத்திய வங்கிக்கோ மேற்கொள்ளப்படுமாக இருந்தால் அது ரீதியிலாக மேற்கொள்ளப்படுகின்ற சட்ட ரீதியிலான விளைவு என்பது இவரை ஏதோ ஒரு நேரத்தில் மிகவும் மூர்க்கத்தனமாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறும். அதனை விட இவர் இவ்வாறான ஒரு ரீதியில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்துக்கு முற்படுத்துகின்ற பொழுது இவர் அந்த விடயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமையும் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதே நேரம் பொதுமக்களுக்கும் பொது சேவைக்குமாக பல கோடிக்கணக்கில் தன்னுடைய உதவியை மேற்கொள்கின்ற ஒருவர் இரண்டரை கோடி ரூபாய் அபராதத்தை மிகவும் அதி உச்சமாக கட்டுவது கூட அவரிடம் இருக்கின்ற பணத்திற்கு மிகப்பெரிய ஒரு தொகையாக அது இருக்காது. ஆகவே இது அவர் மேற்கொள்ளுகின்ற உதவிகளை குழப்புவதற்கு சமூக வலைதளங்களில் முன்னெடுக்கப்படுகின்ற போலியான பிரச்சாரங்கள். இது அவர் தவறுதலாக மேற்கொண்ட ஒரு சிறிய விடயத்தை வைத்து அந்த சிறிய தவறுதலை ஒரு குற்றமாக அதனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றி அவர் மேற்கொள்ளுகின்ற உதவிகளை முற்று முழுதாக நிறுத்துவதற்கு எடுக்கப்படுகின்ற முயற்சியாக பார்க்கப்படுகின்றது. அவரும் கடந்த மாநகர சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆயத்தமானார். அரசியலுக்கு வருவதற்கு அவருக்கு விருப்பம் இருந்தது. அதே போன்று ஆளுநர் பதவி மீதும் அவருக்கு ஒரு மேகம் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதே நேரம் இவ்வாறான ஒரு வர்த்தகர் இவ்வளவு உதவிகளை மேற்கொள்ளுகின்றவர் ஒரு தேசிய ரீதியிலான கட்சியில் இணைந்து கொள்ளுகின்ற பொழுது தேசிய ரீதியிலான கட்சிகள் இவர்களை ஏற்றுக்கொள்வது என்பது மிகவும் சுலபமான காரியமாக இருக்கும். இப்படிப்பட்டவர்களை தான் தேசிய ரீதியில கட்சிகள் தேடிக்கொண்டு திரிகின்றது. ஆகவே இவருக்கு அப்படிப்பட்ட பதவிகள் அல்லது அப்படிப்பட்ட நிலைமை வந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த பிரச்சனையை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாற்றுகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டும் சிலரிடமிருந்து முன்வைக்கப்படுகின்றது. எனினும் தியாகி பணத்தினை தன்னுடைய காலினால் மிதித்தார். அது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வீடியோ காட்சிகள் வைரலாக வெளியானது. அது தொடர்பில் தற்பொழுது போலீசார் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலம் பதிவு செய்திருக்கின்றார்கள். அது தொடர்பிலான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் அவர்கள் கலந்தாலோசனை பெற்று வருவதாக கூறப்படுகின்றது. எனினும் நாளைய தின நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டால் அவர் இந்த விடயம் தொடர்பாக தன்னுடைய நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வார். ஆகவே இந்த விடயத்தில் சட்டம் தன்னுடைய கடமையை செய்கின்றது என்ற ஒரு விடயம் குறிப்பிடப்படுகின்றது. எப்படியோ இந்த விடயம் தொடர்பில் மாற்று கருத்துக்கள் பல சமூக மட்டங்களில் இருக்கின்றது. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.